வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப் பாற்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப் பாற்று. வான்னா மழை, நின்றுன்னா தொடர்ந்து பெய்யுது. மழை ஒரே இடத்துல பெய்தா தண்ணி வந்துடும். அப்படி இல்லாமல் வெவ்வேறு இடத்துல தொடர்ந்து பெய்துகிட்டே இருக்குது. உலகம் வழங்கி வருதலால், உலகங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான உயிரினங்களும் மழையால் பயனடையக்கூடிய உயிரினங்கள் அனைத்திற்கும் வழங்கி வருதலால், உலகங்கிறது உலகத்துல உயிரினங்கள் பிறந்து பிறந்து இறந்து போய் கொண்டு இருக்கிறது. மனிதர்கள், மரம், செடி, கொடி, பறவைகள், விலங்குகள், இப்படி கூடிய எல்லா வகையான 1 முதல் 6 அறிவு படைத்த உயிரினங்கள் வரைக்கும் பிறந்து பிறந்து இறந்து கொண்டு இருந்தாலும் புதுசா பிறந்துகிட்டே இருக்குது. அந்த உயிரினங்கள் எல்லாம் உலகத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப்பாற்று. அமிழ்தம்ங்கிறது சாவா மருந்து. அமிழ்தம் உண்டவர்கள் சாக மாட்டார்கள். அதை போல தொடர்ந்து மழை பெய்துட்டு இருக்கிறதுனால உலகத்தில் உள்ள உயிரினங்கள் எல்லாம் அழியாது நிலைத்து இருக்கிறது. அததான் அமிழ்தத்தை மழையோடு ஒப்பிட்டிருக்காங்க. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப்பாற்று. பொருள்: வான்னா மழை, நின்றுங்கிறது இடையறாது நிற்ப, உலகம்ங்கிறது உலக உயிர்கள், அமிழ்தம்ங்கிறது சாவா மருந்து. மழையை அமிழ்தத்தோடு ஒப்பிடுகிறார். அமிழ்தம் உண்பவர்கள் சாக மாட்டார்கள். மழை இருந்தால் உலகம் அழியாது. விளக்கம்: மழை தொடர்ந்து ஏதோ ஒரு இடத்தில் பெய்து கொண்டே இருக்கிறது. உலகத்தில் உயிரினங்கள் பிறந்து பிறந்து இறந்தாலும் உலகில் உயிரினங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. உலகத்தில் உயிர்கள் வாழ்வதற்கு மழை அடிப்படை. எனவே வாழ வைக்கும் மழையை அமிழ்தம் என்கிறார்.